வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். Janam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Bhagavad Geetha இரண்டாவது அத்தியாயத்தில் அர்ஜுனனுடைய மனக்கலக்கத்தை நீக்குவதற்காக, தீர்ப்பதற்காக பரவாசுதேவன் பகவான் கண்ணன் ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டு வருகின்றார். அதாவது ஒரு குழந்தைக்கு அது பிடிச்சும் அது தெரிஞ்சோ தெரியாமலே அதே கேட்கும், அதுக்கு இஷ்டப்படிக்க எடுத்து ஊட்டிட முடியுமா என்ன? அதற்கு ஏற்றார் போல தகுந்தாற் போல அப்படியே எடுத்து சில குழந்தைகளுக்கு அப்படியே எடுத்து ஊட்டிடலாம், சில குழந்தைகளுக்கு எடுத்து நல்லா மசிச்சு அப்படி குழைச்சி இது இருக்கு இல்லையா, அதுபோல் அர்ஜுனனுடைய தகுதிக்கும் அந்த குழப்பத்திற்கும் அந்த நிலைக்கும் ஏற்றாற்போல் கண்ணன் ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டு வந்தவர் ஆத்ம தத்துவத்தை சொல்லி விளங்க வைத்தார். அதே நேரத்தில் நான் கொன்னுடுவேன், ஐயோ பயமாக இருக்குது, இந்த கொலை செய் அப்படின்னு ஒரு யோஜனை வருது இல்லையா அவனுக்கு. அந்த போக்கிலும் கண்ணன் அடுத்த ஸ்லோகத்திலேயே விளக்கம் சொல்கின்றார். அதசைனம் நித்தியஜாதம் நித்தியம் வா. அப்பா அர்ஜுனா, நீ என்ன சொன்ன? நான் தான் கொன்று விடுவேன், நான் தான் கொன்று விடுவேன்னு வருத்தப்பட்டே இல்லையா? நித்தியம் வா மன்யசே மிருதம் அத சைன்யம் நித்தியஜாதம் நித்தியம் வா மன்யசே மிருதம் ததாபி துவம் மகாபாகோ நைனு சோசித்துமர்கசி. நிதானமாக சொல்லி இருக்கிறேன், எழுத்து எண்ணாத குறையாக இந்த Bhagavad Geetha ஸ்லோகத்தை வழக்கப்படி. அதசைனம் நித்திய ஜாதம், உன்னுடைய எண்ணப்படியே ஆகா இந்த ஆத்மாவுக்கு பிறப்பு உண்டு இறப்பு உண்டு அப்படின்னு சொல்கிற வச்சுக்கோ. அத சைன்யம் நித்திய ஜாதம், ஜாத்தம்னா பிறப்பு, நித்தியம் வாபி மன்யசே மிருதம், அதே போல முடிவு என்பதும் இருக்கக்கூடியது தானே.
நாம் எல்லாருமே உண்மையிலேயே சொல்கிறேன், யாரையும் யாரையும் திட்டாதீங்கோ, வேண்டாம் வேண்டாம். நம்ம வாழ்நாளில் இவ்வளவு நாள் போயிட்டு போகட்டும், போனது போகட்டும். யாரையும் யாரும் ஏசவும் வேண்டாம், தூற்றவும் வேண்டாம். தெரிகின்றதா? ஏன்னா பல திரைப்படங்களையே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏய், வாழ்க்கைங்கிறது ஒரு தடவை தாண்டா, அதை ஒரு தடவை அடுத்தவங்கள்ட்ட இப்படி ஒழுங்காக நடந்து நல்லது செஞ்சுட்டு போகலாமே. அந்த பேசுகிற ஹீரோ அவர் என்ன பண்ணுறாருங்க விடுங்கோ. ஆனால் இங்கே கண்ணன் அத சைன்யம் நித்திய ஜாதம் நித்தியம் வா மன்யசே மிருதம் என்று சொன்ன கண்ணன் தான் என்னென்ன இந்த கீதையில் சொன்னாரோ அதன்படி முதலில் செயல்பட்டார். முதல்ல செய்வோம், அதன் பிறகு சொல்வோம் என்பதுதான் நம் தேசத்தினுடைய பாரத நாட்டினுடைய அந்த கலாச்சாரம், இந்த மகான்களுடைய வாக்கு. இப்போ பாருங்க, அர்ஜுனனுடைய அந்த குழப்பத்துக்கு தகுந்த மாதிரியே இந்த அடுத்தது சொல்கிறாரு பாருங்கோ, ததாபி துவம் மகாபாகோ. அற்புதமான அற்புதமான சொற்கள், இடம் மாற்றினா கூட அர்த்தம் மாறி போயிடும். அத சைன்யம் நித்திய ஜாதம், அப்பா இந்த இவர்களை கொன்னுடுவேன், ஆகவே ஆன்மாவுக்கு பிறப்பு உண்டு இறப்பு உண்டுன்னு சொல்கிற இல்லையாம, எப்போ பிறப்புன்னு இருக்கோ அப்போ இந்த இறப்புங்கிறது நித்தியம் வா மன்யசே மிருதம். மிருத்தம்னா முடிவுன்னு அர்த்தம். இந்தந்த ஜாத்தம் இந்தந்த மிருத்தம், இந்த பிறப்பையோ இறப்பையோ ஏதாவது செய்ய முடியுமா? கொஞ்சம் மனசில் இதெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு 2 நிமிஷமாவது இப்படி யோஜனை பண்ணினா அப்புறம் நம்மளை அறியாமையே இந்த மனசு அப்படியே இருக்கும் பொழுது கொஞ்சம் பக்குவம் அடைஞ்சிருவோம், வேறு வழியே கிடையாது. தெரிகின்றதா? எண்ணாததையெல்லாம் எண்ணி துஞ்சுவதே மாந்தர் தொழில். ஔவையார் சொல்லலையா? என்ன இல்லை. ஆகவே ஹே அர்ஜுனா, இவர்களை நான் கொன்று விடுவேன் அப்படின்னாக்க இவர்களெல்லாம் ஏற்கனவே பிறந்தார்களே, ஓ அனுமதியிலையா பிறந்தாங்க? இவர்களெல்லாம் ஏற்கனவே முன்னோர்கள் பல பேர் இருந்தார்களே, உன் அனுமதியின் பேரில் இறந்தார்களா? உன்னால் தான் கொல்லப்பட்டார்களா? அத சைன்யம் நித்திய ஜாதம் நித்தியம் வா மன்யசே மிருதம். அதே போல் அந்த முடிவு இறப்பு என்பதற்கும் உன்னால் யாராலையும் எதுவும் முன்னும் செய்ய முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நான் தான் கொல்றேன், நான் தான் சரி, அடுத்த வரியில் சொல்கிறார் பாருங்க அவர் அதே ஸ்லோகத்திலே, ததாபி துவம் மகாபாகோ. மகாபோகன்னா மிகுந்த தோளாற்றல் உடையவன்னு அர்த்தம். இதில் சூக்ஷ்மமான தகவல்கள் பல உண்டு, பல உண்டு. நீ நினச்சேன்னு வச்சுக்கோ, பூந்து விளையாடலாம் தெரியுமா, நீ எதெல்லாம் செய்வ, இறங்கு, ஆனால் எல்லாம் செய்வ, ஆனால் என்கிட்ட வாங்கின அந்த 1000 ரூபா காசை மட்டும்தான் கொடுக்க மாட்டேன். இல்லை, இதெல்லாம் சர்வ சாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? காரணம், நம்ம லட்சணம் அடுத்தவர்களுக்கு தைரியம் சொல்வதைப் போல அதைரியம் ஊட்டுகின்றோம். ஆனால் கண்ணன் அப்படியல்ல. ததாபி துவம் மகாபாகோ. ஏன் மகாபாகோன்னு சொல்லணும்? ஏன்னா இவ்வளவு நேரம் கண்ணன் சொல்லி கொண்டு வந்தது எதுவுமே வாளால் கீற முடியாதது, நெருப்பால் எரிக்க முடியாதது, தண்ணீரால் நனைக்க முடியாதது, காற்றால் உலர்த்த முடியாதது. தெரிந்து கொள், தெரிந்து கொள், தெரிந்து கொள். இப்போ இந்த ஸ்லோகத்தில் கூட நைனம் சோசித்து மர்கசி, இதை உணர்ந்து கொண்டு இந்த துன்பத்திலிருந்து விலகு. அப்போ இவ்வளவு சொல்கிற பரவாசுதேவன் கண்ணன் பகவான் ஏன் இந்த இடத்துல மகாபாகோ துவம் மகாபாகோ, நீ பெரிய தோளாற்றல் பொருந்தியவன், பளிச்சுன்னு சொல்றதுனா மாபெரும் வீரன் அல்லவா நீ. ஏன் இது ஒரு காரணம்? அப்பா வீரக்கலை எல்லாத்துலேயும் நல்ல திறமசாலி ஆயிட்ட, ஆனால் தெரிந்து கொள்ள வேண்டியதை தெரிந்து கொள்ளாமல் போய்விட்டாயே. இது அந்தந்த ராமாயணத்திலையும் சரி, இதிகாச புராணங்கள்லேயும் சரி, தசரதர் என்ன எவ்வளவு பேர்கள் கதறி இருக்கிறார்கள். என்ன நம்ம நிலை என்ன அப்படின்றீங்களா? அதைத்தான் பண்ணிகிட்ருக்கோம் நாம். தெரிந்து கொள்ள வேண்டியவைகளை தெரிந்து கொள்ளாமல் இருப்பது பாவம். அதை விட மாபெரும் பாவம் தெரிந்து கொள்ள வேண்டாதவைகளை தெரிந்து கொள்வது. இதே கீதையிலே கிருஷ்ண பரமாத்மா அப்புறம் சொல்ல போறார். அவ்வளவு பெரிய வீரன் மகாபாகோ சிவபெருமான் கூடயே சண்டை போட்டவையா, சிவபெருமான் இப்படி எட்டி பிடிச்சி அடி அவ்வளவு சண்டை போட்டவன், எவ்வளவு பெரிய வீரம் அதெல்லாம். அப்படிப்பட்ட அந்த வீரம் இப்போ எங்கே போச்சு? பயமா? பயம் இல்லை, கோழைத்தனம், பாசம்.
காரணம், சரி பாசம்னு சொன்னால் கூட இதே பாசம் விராட பருவத்தில் அங்கே விராட தேசத்தில் மறைந்திருந்து வாழ்ந்தார்கள் அல்லவா, அஜ்ஞாத வாசம்னு ஒரு வருஷ காலம். அது முடிவில் இதே ஆட்கள் தான் அவ்வளவு பேர்களும் அங்கும் வந்திருந்தார்களே. இதே பீஷ்மர், துரோணர், கிருபாச்சாரியார், கிருத்தவர்மர். இதுலையாவது இந்த யுத்த காலத்தில் இப்போ கர்ணன் இல்லை இங்கே, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த யுத்த காலத்தில் 10வது நாள் போர்க்கள நிகழ்ச்சிகள் வரையில் கர்ணன் இல்லை, கர்ணன் இல்லை. ஆனால் அங்கே விராட தேசத்தில் சண்டை போட வந்த பொழுது அந்த கர்ணனும் மாபெரும் வீரன் அவனும் இருந்தானே, துரியோதனன், துச்சாசனன், சகுனி, அந்த கும்பல் எல்லாம் இருந்தது. அவ்வளவு பேர்களையும் ஒரே ஆளாக ஒண்டியா நின்று அடித்து ஓட்டி விரட்டி கீழே தள்ளி அவர்கள் மேலாடைகளை அந்த உத்தரகுமாரனை விட்டு கவர்ந்து கொண்டு வர சொன்ன அர்ஜுனனுடைய அந்த வீரம், மகாபாகுன்னு சொல்கிறவே, அந்த வீரம் இப்போ எங்கே போச்சு? தெரியுதா? தெரியுதா? அப்போ பாசம் அந்த இடத்துல பாசம் குறுக்கிடலை. ஐயோ, நாம் ஜெயிக்கணும், நாம் ஜெயிக்கணும், வனவாசம் முடித்த உடனே நம்முடைய ராஜ்யத்தை பெற வேண்டும், அந்த விருப்பம், அந்த செயலாற்றும் திறன், அந்த வேகம், உத்வேகம் எல்லாம் இருந்தது. கூடவே விவேகமும் இருந்தது. ஆனால் இப்போ அந்த முடிவு நேரத்தில் இது யுத்தம் டூ ஆர் டைன்னு சொல்கிறாங்களே, அந்த இடத்துல அந்த நேரத்தில் வந்த உடனே இவ்வளவு நேரம் இருந்து எல்லாம் போய் இப்பொழுது பாசம் என்று சொல்லக்கூடிய ஒரு தவறான திரையை எடுத்து போர்த்தி கொள்கிறான் அர்ஜுனன். அதை நீக்குவதற்காகத்தான் கண்ணன் இங்கே அத சைன்யம் நித்தியஜாதம் நித்தியம் வா மன்யுசே மிருதம் ததாபி துவம் மகாபாகோ. அப்பா, உன் வாக்குப்படி பார்த்தால் கூட சரி, பிறப்புன்னா இறப்பு, இறப்புன்னா பிறப்பு, இதில் நீ என்ன பண்ண முடியும்? தடுக்க முடியுமா? துவம் மகாபாகோடி, மாபெரும் வீரன், அப்படிப்பட்ட நீ இதை தெரிந்து கொண்டு உன்னுடைய துயரத்தை, அந்த துன்பத்தை நீக்க வேண்டாமா? நீக்கு, எழுந்துரு, சன் போர்க்களத்தை இறங்கு என்று அங்கே கண்ணன் அர்ஜுனனுக்கு, காண்டீவனுக்கு உபதேசம் செய்கின்றார். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான் இனியும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.